வெட்டருவா வீச்சருவா அருவா கம்பு எல்லாம் வச்சுக்கிறேன், என்னை வெறுங்கையோட வாடான்ற என்ன வீரம் அது? என்ன வீரம்? ஒரு கொள்கையை சொல்லி ஒரு ஓட்டு வாங்கி காட்டு, வாங்கி காட்டு. கட்சிக்காரன் எழுபது வருஷ கட்சி, அறுபது வருஷ கட்சி, காசு கொடுக்காம மக்கள் பேசுற தலைவன் பேசுற பேச்சுக்கு கூடுற ஒரு கூட்டத்தை காட்டு, காட்டு. யார் வருவா? நீ காசு கொடுத்து கூட்டிட்டு வர, பேசிக்கிட்டு இருக்கும்போது போய்கிட்டு இருக்கான். நாங்கள் போஸ்ட் ஓட்டல, seeman இங்க பேசுறான், கள்ளக்குறிச்சியில் இந்த இடத்துல பேசுறான்னு சுவரொட்டி ஓட்டல. நாங்க தொலைக்காட்சியில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யல. ஆனால் இந்த எளிய மகன் காற்றிலே பேசுகிற போது, ஒளிவாங்கி வழியாக என் குரல் காற்றிலே பரவுகிற போது, எங்கெங்கோ நிற்கிற என் உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள் குவிகிறார்கள். காரணம், நான் எடுத்து வைக்கிற கொள்கை, கோட்பாடு, என் கத்தல், என் கதறல் அவனுக்கானது என்று தெரிகிறது. அவன் முன்னாடி நின்று பேசுகிறவன் ஒரு தலைவன் இல்லை, அவன் அண்ணன், அவன் உடன் பிறந்தவன், அவன் மகன், அவன் பேரன், அவன் சித்தப்பன், அவன் பெரியப்பன் என்று நம்புகிறான், திரள்கிறான். அவன் எனக்காக கத்துகிறான், என் எதிர்காலத்துக்காக கத்துகிறான் என்று நம்புகிறான், வருகிறான். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஏன் கூட்டம் கூட்டமாக நிற்கிறார்கள்? பயம். புலி வருது, புலி வருது, ஓடி அங்க எல்லாரும் நான் கீழே படுத்துக்கிறேன், என் மேலே ஏறி படுத்துக்கிறேங்கிற மாதிரி. புலியா? எந்த புலி வருது? இந்த புலிகள் தான் வருது. பயம். என்ற காசு இல்லை, ஆனாலும் அவனுக்கு பயம். அண்ணன் கமல்ஹாசன் ஒரு படத்துல சொல்லுவார், தெனாலியில, எதை கண்டாலும் பயம், அதை கண்டாலும் பயம். சீமானை அவன் தம்பி தங்கச்சியில பார்த்தாலே பயம். என்ன என்கிட்ட காசு இல்லை, ஆனாலும் பயப்படுற, பயப்படுற. ஒரு சின்ன பையன் என் சின்னத்தை எடுத்து மறைக்கிற, வேற ஆளு கொடுக்குற. எல்லாரும் அவன் சின்னத்துல போட்டிடுறீங்க, அவரவர் சின்னத்துல. ஏன் சின்னத்தை மட்டும் எதுக்கு எடுத்த? ஒரு வீரன்னா எங்க கையிலையும் ஒரு கம்பை கொடு, உங்க கையிலையும் ஒரு கம்பை வச்சுக்க, வா மோதுவோம், அதானே வீரன். நீ வெட்டருவா வீச்சருவா அருவா கம்பு எல்லாம் வச்சுக்கிற, என்னை வெறுங்கையோட வாடான்ற என்ன வீரம் அது? என்ன வீரம்? ஒரு கொள்கையை சொல்லி ஒரு ஓட்டு வாங்கி காட்டு, வாங்கி காட்டு. ஒத்த ரூபா காசு இங்க பாரு, கட்சிக்காரன் எழுபது வருஷ கட்சி, அறுபது வருஷ கட்சி, காசு கொடுக்காம மக்கள் பேசுற தலைவன் பேசுற பேச்சுக்கு கூடுற ஒரு கூட்டத்தை காட்டு, காட்டு. யார் வருவா? நீ காசு கொடுத்து கூட்டிட்டு வர, பேசிக்கிட்டு இருக்கும்போது போய்கிட்டு இருக்கான். ஏன்? அவனுக்கு கடை மூடிடுவான், கடை மூடிடுவான்.
எப்படி ஓட்டுக்கும் காசு கொடுக்கணும், கூட்டத்துக்கும் காசு கொடுத்தான் கூட்டணும். எதுக்கு? எத்தனை நாளைக்கு இப்படியே ஓட்டுவேன்? எப்படி ஓட்டுவேன்? நாங்கள் போஸ்ட் ஓட்டல. seeman இங்க பேசுறான், கள்ளக்குறிச்சியில் இந்த இடத்துல பேசுறான்னு சூரட்டி ஓட்டல. நாங்க தொலைக்காட்சியில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யல. ஆனால் இந்த எளிய மகன் காற்றிலே பேசுகிற போது, ஒளிவாங்கி வழியாக என் குரல் காற்றிலே பரவுகிற போது, எங்கெங்கோ நிற்கிற என் என்னுடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க என் பெற்றோர்கள் குவிகிறார்கள். காரணம், நான் எடுத்து வைக்கிற கொள்கை, கோட்பாடு, என் கத்தல், என் கதறல் அவனுக்கானது என்று தெரிகிறது. அவன் முன்னாடி நின்று பேசுகிறவன் ஒரு தலைவன் இல்லை. அவன் அண்ணன், அவன் உடன் பிறந்தவன், அவன் மகன், அவன் பேரன், அவன் சித்தப்பன், அவன் பெரியப்பன் என்று நம்புகிறான், திரள்கிறான். அவன் எனக்காக கத்துகிறான், என் எதிர்காலத்துக்காக கத்துகிறான் என்று நம்புகிறான், வருகிறான். நீ அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு எங்களை ஏமாற்றி விட்டீர்கள். நாங்கள் அதிலிருந்து மாற்ற வேண்டும் என்று துடிக்கிறோம். இந்த கட்சிகளுக்கு ஒரே ஒரு கனவுதான் என் அன்பு மக்களே, நம்மை ஆள வேண்டும் என்பது. உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு ஒரு கனவு, எல்லோரையும் போல என் இன சொந்தங்களும் வாழ வேண்டும் என்பது. ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. அவர்கள் என் மக்களை வைத்து பிழைக்க பார்க்கிறார்கள், நாங்கள் என் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம். இதுக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக ஆழ்ந்து தெளிந்து ஆராய்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்ளணும். சும்மா வழக்கம் போல ஒரு தேர்தலாக வாக்கு செலுத்தி விட்டு கடந்து மறந்து போயிட முடியாது, முடியாது. நீ என்ன உரிமை உனக்கு இருக்குதுன்னு நினைக்கிறாய்? என்ன இருக்குன்னு நினைக்கிறாய்? நீ சொந்த நிலத்தில் அடிமை. இந்த அதிகாரம் உனக்கானது அல்ல. நாங்கள் நம்பினோம் திமுக நமக்கான கட்சி, காங்கிரஸ் நமக்கான கட்சி நம்பினோம், அதிமுக நமக்கான கட்சி. இந்த கட்சிகள் அதிகாரங்கள்லாம் நம் மொழியை மீட்கும், காக்கும், நம் நிலத்தின் வளத்தை பாதுகாக்கும் என்று நம்பினோம். ஆனால் முப்பத்தி இரண்டு ஆறு என் ஆறிலையும் எல்லா மணலையும் அள்ளி வித்தவன் இந்த அயோக்கிய தான். வித்து தின்னு முடிச்சுட்டு ஆறு செத்து போச்சு. எங்கே இங்கே போட்டியிடுகிற இந்திய கட்சி என்று சொல்லுகிற காங்கிரஸ், பாரதிய ஜனதா என் மணலை அள்ளி கொள்ளை கொண்டு போய் வித்ததை ஒரு முறையாவது கண்டித்தது உண்டா? இது மிகப்பெரிய வள சுரண்டல் இல்லையா என்று சொல்லியிருக்கிறதா, பேசியிருக்கிறதா? ஆற்று மணல் அள்ளி தின்று முடித்தவுடன் மலை மணல், எம் சாண்ட், மலையை நொறுக்குகிறான். மலை மணலா? என் பூமி தாயின் மாறில்லையா? அதை ஏன் நீ அறியல? இயற்கையை நேசிக்கிறியா? படிக்கிறியா? உயிரியல் படிச்சிருக்கியா? பார், நம் தாயின் முளை மார்பில் பால், பூமி தாயின் மலை மார்பில் இருந்து அருவி, அருவியிலிருந்து தான் ஆறு, ஆறிலிருந்து தான் நீர், நீரிலிருந்தான் சோறு, சோறிலிருந்தான் வயிறு, வயிறிலிருந்தான் உயிர். இதானடா வாழ்க்கை.
அந்த மலையை தகர்த்து விட்டால் உனக்கு அருவி எது, ஆறு எது, நீர் எது, சோறு எது, வாழ்க்கை எது? யார் இதை பேசுவா? உனக்கு யார் சொல்லிக் கொடுப்பா? ஓட்டுக்காக நிற்கிறவன் பேச மாட்டான். எவன் இந்த நாட்டுக்காக நிற்கிறானோ அவன் தான் இதை பேசுவான். பேரன்பு கொண்டு இந்த மண்ணை மக்களை காதலிப்பவன் எவனோ அவனுக்கு அதிகாரம் வந்தால்தான் இது பாதுகாக்கப்படும். இது என் நாடு, என் பிள்ளைகளின் கல்வி, இது என் நாடு, என் மக்களுக்கான மருத்துவம், இது என் நாடு, என் மக்களுக்கான நீர், என் மக்களுக்கான குடிநீர், இது என் நாடு, என் மக்களுக்கான மின்சாரம், இது என் நாடு, என் பிள்ளைகள் பயணிக்க பாதை என்ற கனவு எவனுக்கு இருக்கிறதோ அவனிடத்திலே அதிகாரம் ஒப்படைக்கப்படணும். புரட்சியாளர் சேகுவேரா, நான் எனக்கென்றோ என் பிள்ளைகளுக்கென்றோ எது ஒன்றையும் சேமித்து வைக்கவில்லை. ஏன்? என் மக்களுக்கானதை மக்களின் அரசு தந்து விடுங்கிறான். அப்படி மக்களுக்கானதை மக்களின் அரசு தர வேண்டும் என்றால் மக்களுக்கான அரசு அமைய வேண்டும். அதை யார் அமைப்பது? நீ, நான், நாம் சேர்ந்து அமைக்கணும். அதே தமிழ் தேச சோசலிச குடியரசா இருக்கணும். எல்லாவற்றையும் மாற்ற துடிக்கிற இந்த பிள்ளைகளை பாருங்கள். எளிய மகன், இந்த மகனை பாருங்கள். எத்தனை ஆண்டுகளாக கத்துகிறேன் என்று பாருங்கள். அண்ணல் காந்தியடிகள் வாயிலிருந்து எடுத்து வார்த்தையை பேசினால் அவன் கேட்பவன் செவி வரைதான் செல்லும். நீ இதயத்திலிருந்து எடுத்து பேசு, அப்போதான் அவன் செவியை கடந்து சிந்தனையில் போய் சேர்ந்து செயலாக்கம் பெறுங்கிறார். நான் இதயத்தையும் கடந்து ஈரக்குலையில் இருந்து எடுத்து பேசுகிறேன். என் உடன் பிறந்தவனே, உனக்காக ஏங்கி ஏங்கி கத்துகிறேன் என்றால் ஏன்? இவர்களால் என்ன நடந்திருக்கிறது? என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது? அறுபது ஆண்டுகள் ஆட்சி செய்துவிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம அம்மாவை கையேந்த வைச்சது சாதனை என்று பேசிக் கொண்டிருந்தால் இது எப்படி நீ ஏற்றுக்கொள்கிறாய்? எப்படி ஏற்றுக்கொள்கிறாய்? தன்மானம் இனமானம் இருந்தால் கையேந்தலாமா நீ? முப்பது ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியாத நிலைக்கு நம்ம அம்மாவை வைத்து அசிங்கப்படுத்துகிறார்கள். தகுதி வாய்ந்த பெண்களுக்கு என் தாயின் தகுதியை பார்க்க நீ யார்? என் தாதி தகுதியானவளா இல்லையா என்று பார்ப்பதற்கு நீ யார்? யார் நீ? ஆயிரம் ரூபாய் காசு எவன் அப்பா காசு? உங்க அப்பா காசா? இல்ல உங்க தாத்தா காசா? உன் பரம்பரை சொத்த வித்த காசா? ஏன் காசு, ஏன் வரி காசு, நான் உழைச்சு கொடுத்த காசு.